உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e-shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote e-shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் Hand embroidery வச்சு என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத கற்றுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபிகர் மாதிரி படம் வரைஞ்சிருக்கோம். ஏற்கனவே வரைகிறது எப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நம்ம வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டு அடுத்து ஹேண்ட் அந்த இதில் முகத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். பிளாக் கலர் நூல், அதில் வந்து நம்ம வந்து ஸ்டெம்ஸ் ஸ்டிச்சு போட்டிருக்கோம். ஏற்கனவே ஸ்டெம் ஸ்டிச்சு எப்படி போடுறதுங்கிறத நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம், நம்ம சேனலில் இருக்குது. அடுத்து இப்போ அந்த லைன் வர்ற எல்லா இடத்துலையும், அதாவது ஃபேஸு, நம்ம கை, இந்த மாதிரி முகம், அதாவது முகம், கை, ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து இன்னொரு கை, இது ஃபுல்லாகவே நமக்கு பாடி கனெக்ட் பண்ணி வருது. அந்த பாடியில் எல்லா இடத்துலையும் நம்ம இப்போ அந்த ஸ்டிச்சு போட ஆரம்பித்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து பாருங்கள், இதே இது அதுக்கு அடுத்து தலைக்கு வந்துடுறோம். தலைக்கு வந்தவுடனே தலையில் இப்போ வந்து ஒரு கொண்டை மாதிரி இருக்குது. மொதல் ஹேர் நல்லா சீவி விட்டுருக்கு, அடுத்து கொண்டை மாதிரி இருக்குது. இதில் நம்ம வந்து ப்ரௌன் கலர் நூல், மொத்தம் வந்து த்ரெட்டு வந்து 3 நூல் எடுத்துக்கிடணும். 3 நூல், இது வந்து Hand embroidery நூல் தனியாக. அந்த நூலில் 3 நூலை எடுத்து ஒன்றா சேர்த்து இது பண்ணோம்னா 6 நூலாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்துடும். டபுளாக போட்டு நீங்கள் நாட் போட்டுக்கிடணும். அடுத்து சாட்டின் ஸ்டிச்சு இப்போ நம்ம போடுறோம். இதில் சாட்டின் ஸ்டிச்சு எப்படி போடுறதுங்கிறது ஏற்கனவே நிறைய இதில் நீங்கள் படிச்சிருக்கீங்க. இதில் இருக்கிற எல்லாமே ஈஸியான ஸ்டிச்சு தான். ஆனால் அதை வந்து எப்படி எப்படி போட்டு எந்தெந்த இடத்துல எந்த ஸ்டிச் போட்டால் நல்லா இருக்குங்கிறத நம்ம கரெக்டாக பார்த்து போடணும். இப்போ இதில் ஹேரில் வந்து நம்ம தலை இழுத்து ஃபுல்லாக முடிஞ்சு அடுத்து ஒரு கொண்டை வருது. அப்போ அந்த தலையும் கொண்டையும் ஒரே மாதிரி ஸ்டிச்சாகி இருக்கக்கூடாது. இல்லாமல் நம்ம வந்து இப்போ தலையில் மட்டும் நம்ம போடுற மாதிரி போடுறோம். இப்போ வந்து அதுக்கு அடுத்து இப்போ வந்து ஏற்கனவே கருப்பு கலர் நூலில் போட்டோம் பார்த்தீங்களா, ஃபேஸில், கையில், அதெல்லாம் எப்படின்னா ஒரே ஒரு நூலை எடுத்துக்கிடணும். ஒரு நூல் ரெண்டு டபுளாக போடும்போது 2 நூலாக வரும். இந்த 2 நூலை மட்டுமே வச்சு நம்ம அந்த லைன் போட்டால் தான் அந்த லைன் வந்து நல்லா அந்த ஷேப் நல்லா தெரியும், உருவம் நல்லா முகத்தில், கழுத்தில், கையில், விரல் எல்லாமே அதை வச்சு போடும்போது மட்டும்தான். அதாவது இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் நம்ம வந்து எந்தெந்த தையல் யூஸ் பண்ணுறோங்கிறது முக்கியம். ரெண்டாவது எதுக்கு எதுக்கெல்லாம் எந்த தையல் போடுறோம். ரெண்டாவது அடுத்து அந்த தையல் வந்து போடும்போது எத்தனை நூல் நம்ம அதில் எடுத்து போடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்புறம் அடுத்து பாருங்கள், இப்போ வந்து ஹேர் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாமே அந்த ஹேர் போட்டு முடிக்கும்போது நல்லா இது பண்ணி தூக்கி விட்டு, அதாவது நல்லா டைட் பண்ணிவிட்டு இது பண்ணணும். ஆனால் நமக்கு பார்க்குறது பார்த்திங்கன்னா அது நல்லா தலை சீவுனா எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த அளவு நல்லா தெரியும். அப்புறம் அதை முடித்தாச்சு. அதுக்கு அடுத்து கொண்டையில் வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரெஞ்ச் நாட்டு வந்து உங்களுக்கு நார்மலாகவே அதுவும் நம்ம நிறைய ஃப்ளவர்ஸு நடுவில் இப்போ போன தடவை பெயிண்டிங் பண்ணி நடுவில் போடும்போது இந்த ஃப்ரெஞ்ச் நாட்டு தான் போட்டோம். ஆனால் இப்போ வந்து அதே ப்ரௌன் கலரில் பாருங்கள், மொத்தம் 6 நூலை வச்சு போடும்போது எவ்வளோ அழகாக நல்லா தெரியுது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு வச்சு அந்த கொண்டையை நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து இனிமேல் உடம்புல ட்ரெஸ்ஸு மேலே பிங்க் கலரு, அதுக்கும் இதே மாதிரி ரோஸ் கலர் நூல், மொத்தம் 3 3 நூல் எடுத்திருக்கேன். 3 3 நூலை எடுத்து அதை வச்சு சாட்டின் ஸ்டிச் தான் நேராக கொண்டு வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் நேராக கொண்டு வரணும். அடுத்து கீழே போடும்போது படுக்க வசத்தில் அந்த ட்ரெஸ்ஸோட கீழ்ப்பகுதிக்கு வந்து படுக்க வசத்தில் போடுறோம். இந்த மாதிரி போட்டு முடிக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் ஃபுல்லாக போடும்போது அது ஃபில் பண்ணி நல்லா அழகாக தெரியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அடுத்து மேலே வந்து ஸ்கர்ட்டோட கீழே வந்து ஸ்கர்ட்டு, மேலே வந்து ப்ளவுஸு மாதிரி இருக்கிறது. அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதில் பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த ரோஸ் கலரில் போட்டிருக்கிறதெல்லாம் அந்த கழுத்தெல்லாம் அவங்க டேன் பண்ணும்போது எப்படி தெரியுமோ அதே மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்களா? இப்போ நல்லா இருக்குது. அடுத்து கீழே வந்து ஸ்கர்ட்டுக்கு வந்து ப்ளூ கலர் நூல். இது ஸ்கர்ட் வந்து நான் அந்த ஃப்ரேம்குள்ளே சின்னதாக வர்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். இதே இது நீங்கள் நல்லா லாங்காக வேணும்னா பெரிய ஃப்ரேமை மாட்டி நல்லா லாங்காக வரைஞ்சிக்கலாம். படத்தை வரைஞ்சி லாங்காக போடும்போது ஃபுல்லாக ஃபில் பண்ணுற மாதிரி நம்ம ஃபில் பண்ணணும்.
இப்போ வந்து நான் வந்து அந்த கீழே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக தச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே சாட்டின் ஸ்டிச் தான், அதில் ஸ்பெஷலாக வேறு மாற்றி மாற்றிலாம் எதுவும் கிடையாது. இதை வந்து போடும்போது நூலை மட்டும் நீங்கள் எப்பயுமே இப்போ ஒரு 3 நூல்னால் நிறைய நூல் எடுக்காதீங்க. எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கல் உழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் ஓரளவுக்கு கொஞ்சம் கூட அப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டு போடலாம். இப்போ வந்து இப்போ ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு நூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து காலியானோடனே திருப்பி எடுத்து போடலாம். ஆனால் நீங்கள் 6 நூலையும் இழுக்கும்போது நல்லா டைட்டாக ஒன்று போல் அந்த நூல் சிக்காமல் எடுக்கணும். ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் மெயினாக அதுதான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு மெதுவாக பொறுமையாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த நூல் ஒன்று போல் எல்லா நூலும் வரணும். இப்போ நீங்கள் மொத்தம் 6 நூல் இருக்கும்போது 5 நூல் மட்டும் வந்து ஒரு நூல் வரலைன்னா உங்களுக்கு அது வந்து அது சரியாக வராது. இப்போ இதில் வந்து இந்த ப்ளூ கலர் நூல் வந்து டபுள் கலர் நூல், அதாவது லைட் ப்ளூவும் டார்க் ப்ளூவும் இருக்கிற மாதிரி. இது வந்து இந்த ஸ்கர்ட்டுக்கு அந்த டிசைன் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நான் இந்த நூல்கண்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கீழே நல்லா ஸ்கர்ட் தெரியுது, மேலே பாருங்கள் தலையை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஹேர் இருக்குது. அந்த அதாவது நம்ம வரைஞ்சது கொஞ்சம்னாலும் அதில் இந்த போடுற விதம்தான் நமக்கு அது என்ன தையலை போடுறோமோ அதுக்கு தகுந்தபடி அது அவ்வளோ அழகாக எடுப்பாக காட்டும். இப்போ இதில் ஸ்கர்ட்டில் வந்து நீங்கள் சாட்டின் ஸ்டிச்சை வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம். ஸ்கர்ட்டில் ப்ளவுஸில் சின்னதாக போட்டோம். ஆனால் ஸ்கர்ட்டில் வந்து நம்ம மொத்தமாக ஒரே இதாக வர்ற மாதிரி போடுறோம். அதாவது மொத்தமாக ஒரு நூலை எடுத்தோமா கீழே லாங்காக வர்ற மாதிரி குத்துறோம். இதே இது வந்து ஃபுல்லாக நீங்கள் பெரிய பாவாடையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா பெரிய இதாகவே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து படம் வந்து அந்த 2 மெத்தடு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த படம் வந்து டிசைன் நீங்கள் ஒன்று எடுத்திருக்கீங்கன்னா அதை நீங்கள் கார்பன் சீட்டு வச்சும் போடலாம், இல்லை அச்சு மாதிரி அதாவது ஒரு படத்தை கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த படத்தை நீங்கள் கொண்டு வந்தும் போடலாம். அடுத்து பாருங்கள், ஸ்கர்ட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இந்த தலையில் நம்ம போட்ட அதே ஃப்ரெஞ்ச் நாட்டை வச்சு பொக்கே கையில் வந்து அந்த பொண்ணு ஒரு பொக்கே மாதிரி வச்சுருக்கா. அதுக்கு வந்து பல கலரில் பூக்கள் இருக்கிற மாதிரி ரோஸ் கலர், மஞ்சள் கலர், ப்ளூ கலர் அதெல்லாம் போட்டாச்சு. இங்கே ஸ்கர்ட் பார்த்தீங்களா, அந்த 2 டபுள் கலராக இருக்கனால அது எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதில் மொத்தம் 3 தையல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று ஃப்ரெஞ்ச் நாட்டு, அடுத்து ஸ்டெம் ஸ்டிச் ஒன்று, இன்னொன்று வந்து satin stitch. இந்த 3 ஸ்டிச்சையும் வச்சு நம்ம ஒரு அழகான ஹேண்ட் எம்ப்ராய்டரியை உருவாக்கியிருக்கோம். ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் இது வந்து ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிற மாடல். Thanks for வாட்சிங்.